salem மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் திருவிழா நடத்துவதில் ஏற்பட்ட தகராறில் வன்முறை வெடித்து கடைகளுக்கு தீ வைக்கப்பட்டன. அப்பாவி பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகினர். சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சாதி வெறியாட்டத்தில் வன்முறையில் ஈடுபட்டவர்களை குண்டா சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், தவறாக கைது செய்துள்ள தலித் அப்பாவி மக்களை விடுதலை செய்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுச் செயலாளர் ravikumarmp தலைமையில் salem த்தில் மே 8ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என thirumavalavan அவர்கள் அறிவித்துள்ளார்.